வணக்கம். இன்றைக்கி நம்ம முதல் தேர்தல் அறிவிக்க பிறகு முதல் அரசியல் கட்சிகளுக்கான கூட்டம் இன்றைக்கி நடைபெற்றது. அதில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ரெக்கக்னைஸ் பார்ட்டிஸும் அவங்க ஜாயின் பண்ணாங்க. மெயினாக நாங்கள் வந்து இந்த ஏற்கனவே உள்ள விதிமுறைகள், சட்டங்கள், அரசியல் கட்சிகளுக்கும் வேட்பாளருக்கான நடத்தை விதிமுறைகளை தெளிவாக ஒரு பவர் பாயிண்ட் மூலமாக சொன்னோம். என்னோட கூட கூடுதல் மாவட்ட தேர்தல் அதிகாரியான ரஷ்மி மேடம், கலெக்டர் சென்னை, அதே மாதிரி கூடுதல் ஆணையாளர், 2 கூடுதல் ஆணையாளர்கள் அவங்க லலிதா ராஜேந்திரனும் நம்மளோட டாக்டர் ஜெயபானு அவரும் இருந்தார். கூட அதே மாதிரி 3 ஆர்ஓஸ் நம்மளோட both Ravi Teja north, central Praveen, returning ஆஃபீஸர்லாம் தேர்தல் நடத்தும் அதிகாரி அவங்க, அதையும் அறிமுகப்படுத்தினோம். அதே மாதிரி கூடுதல் நம்மளோட மாவட்ட தேர்தல் அதிகாரியான டிசி எஜுகேஷன் சரண்யா மற்றும் ஜேசி ஒர்க்ஸ் அவங்களையும் அறிமுகப்படுத்தினோம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அந்த 16 சட்டமன்ற தொகுதிக்கான ஏஆர்ஓஸ் உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் அவங்களையும் நேரடியாக அறிமுகப்படுத்தி அவங்களோட செல்ஃபோன் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். மெயினாக நாங்கள் அரசியல் நடத்தை விதிமுறைகளில் இந்த பண பரிமாற்றங்கள், அந்த உள்ள சவால்கள், அதே மாதிரி எப்படி தேர்தல் கூட்டத்துக்கான ஒப்புதல்கள் எப்படி பெற வேண்டும், அதே மாதிரி எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது போன்றவை வந்து பவர் பாயிண்ட் மூலமாக அவங்களுக்கு, அதே மாதிரி என்னென்ன சட்டப்பிரிவுகள் அதுக்கு பொருந்தும் என்ற அனைத்து விஷயங்களையும் அவங்கக்கிட்ட சொன்னோம். அவங்களும் சில கேள்விகள் கேட்டாங்க. இந்த குறிப்பாக நம்மளோட இந்த அப்ரூவல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அப்ரூவல்ஸ் சில கேள்விகள் அது நாங்கள் தேர்தல் மாநில தேர்தல் அதிகாரி மூலமாக அதற்கான டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணோம். குறிப்பாக அவங்கக்கிட்ட என்ன சொன்னோம்னா, media cell and monitoring committee வந்து கீழே செயல்படும் பொழுது அந்த விளம்பரங்கள் வந்து ஆல் இண்டியா ரேடியோ மற்றும் தூர்தர்ஷனோட அதிகாரிகள் இங்கே இருப்பாங்க. அவங்கள வச்ச உடனடியாக நாங்கள் சிங்கிள் விண்டோ மாதிரி பண்ணி கொடுக்கறதுக்கான உறுதி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஓரிரு இடங்கள்ல அவங்க இந்த போலிங் பூத்து அதை சம்மந்தப்பட்ட நாங்கள் கூடுதலாக 7 ஆக்சிலரி பூத்னா 1500க்கு மேற்பட்ட 7 இடங்களை அவங்களுக்கு அவங்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் அந்த ப்ராப்பர் மீட்டிங் நடத்தி கவர்மெண்ட்டுக்கு அனுப்ப விவரத்தையும் அவங்கக்கிட்ட சொல்லணும். அதே மாதிரி மற்ற சில நடைமுறை சிக்கல்கள், தேவையற்ற டெலிஷன் இருக்கக்கூடாது போன்ற அவங்களோட அச்சத்தையும் நாங்கள் கிளாரிஃபை பண்ணியிருக்கோங்க. குறிப்பாக இந்த 50,000 தொகை ரொக்கங்கிறது வந்து ஒரு நார்மலாக ஒரு கைட்லைன். ஸோ நம்ம மற்றவர்களும் அந்த விழிப்புணர்வு ஏற்பட சொல்லியிருக்கோம். இந்த நேரத்தில் தேவையற்ற ரீதியில் இந்த மாதிரி கொண்டு போய் அந்த டாக்குமெண்ட் இல்லாமல் அதை நம்ம வந்து இது பண்ணும்போது சீஸ் பண்ணும்போது நமக்கு சில சவால்கள் வருது. அதே மாதிரி கடைசியாக அந்த வேறு சில இது நம்மளோட இறந்து போன தலைவர்களின் சிலையை மூடப்பட வேண்டியதில்லை என்ற தேர்தல் ஆணையம் சொல்லியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இது வரைக்கும் செவரொட்டிகள் எவ்வளோ நம்ம இது பண்ணியிருக்கோங்கிற அந்த டீட்டெயில்ஸையும் அவங்கக்கிட்ட சொன்னோம். இந்த செவரொட்டிகள், இந்த இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இது வரைக்கும் நாங்கள் வந்து வால் பெயிண்டிங் 5139, 2939 31 போஸ்டர்கள், 149 பேனர்கள், இதர ஃப்ளாக்ஸ் போன்றவை 158, ஆக மொத்தம் 8377 இது வரைக்கும் அனைத்து கான்ஸ்டுவன்சிலையும் எடுத்திருக்கோம் இந்த 3 கான்ஸ்டுவன்சியில். அது இல்லாமல் செவரில் எழுதப்பட்டது வந்து ஒரு 1345, அது மட்டும் இல்லாமல் இதர வகையான இது வந்து ஒரு 60. ஸோ இது எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்லி தொடர்ந்து 72 மணி நேரத்துக்குள், இப்போது புது இடங்கள்ல 48 மணி நேரத்தோட கெடு இன்று 3:30 மணி 3 3 3:30 முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் தனியார் செவர்கள் பொறுத்த வரைக்கும், தனியார் இடங்களை பொறுத்த வரைக்கும் 72 மணி நேரத்துக்குள்ளே முடியுங்கிற அந்த தகவல்களையும் சொன்னோம். அவங்களோட ஒத்துழைப்புக்கும் அனைத்து ஒத்துழைப்பு கொடுக்கறதாகவும் அங்கே சொன்னாங்க. Thank you.
Sir, இப்போ அந்த ஏஜ்டு பர்சனுக்கு அந்த வாக்கு செலுத்துறதுக்கு அந்த உண்டான அந்த அது என்ன கண்டுபிடிச்சிங்க? எவ்வளோ பேர்
85 பேர் அந்த டீட்டெயில் இருக்குங்க எங்ககிட்ட.
வயசுக்கு மேலே
85 வயதுக்கு மேற்பட்டோர், ஏஜ் பர்சன் இல்லை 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 நான் அதை செப்பரேட்டாக கொடுக்குறேங்க. அந்த ஏஜ் பர்சன்ஸ் அந்த நம்மளோட புக்கில் இருக்குங்க. ஆமாம்,
அதுக்கான ஏற்பாடுகள் எப்படி இருக்குது
அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்குங்க. இந்த நம்மளோட இந்த மெயின் பவர் பாயிண்டில் இருக்குங்க. மெயின் பவர் பாயிண்ட்
டெம்பர்
நம்ம என்னோட பவர் பாயிண்ட் இருக்குங்க, அதில் இருக்கும். அந்த நாளை மறுநாள் தொடங்கிறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் 3 ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸும் அதே மாதிரி ஏஆர்ஓஸ் அனைத்து 16 ஏஆர்ஓஸும் தயார் நிலையில் வைத்திருக்கார்கள். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடும் இல்லை. பேரலி எங்களுக்கு இன்னொரு சில பணிகளும் இருக்குங்க. இப்போ நம்ம கவுண்டிங் சென்டர் 19ஆம் தேதிக்குள்ளே கவுண்டிங் சென்டரோட ஏற்பாடு, அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் சென்டர் இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம் இல்லையா, அந்த பொருள்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான அந்த ஏற்பாடுகளும் நாங்கள் தயார் நிலையில் வைக்கக்கூடியது. தேர்தல் என்றது 360 டிகிரியும் பணி, ஒரு அரசியல் கட்சிகளோட பணிகள் மட்டுமல்லாமல் இந்த மாதிரி உள்ள கூட்டு பணிகளும், அதனால்தான் ஒரு டீமாக அனைத்து அதிகாரிகளும் கூடுதல் தேர்தல் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் தேர்தல் மாவட்ட தேர்தல் அதிகாரி நானும் அதே மாதிரி ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸும் அதை அனைத்தையும் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஏஜ்டு பர்சன்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேங்க.
சார்? இப்போ எங்கெங்கே இடம்? இப்போ வந்து தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் கோடம்பாக்கம், நீங்கள் எந்தெந்த இடம் அந்த மூணு இடம்?
இது
கவுண்டிங் சென்டர்ஸா?
இல்லை சார், நீங்கள் வேட்புமனு பெறுறத
இல்லை இல்லை 85ங்க.
நாமினேஷன் வாங்குற இடம் எங்கெங்க?
அது இந்த இண்டிவிஜுவலாக இந்த ஆர்ஓஸ் உங்களுக்கு அதை கொடுப்பாங்க. 3 ஆர்ஓஸும் அதை அவங்க தனியாக பேட்டியில் கொடுத்துருவாங்க.
இல்லை இல்லை, எந்தெந்த லொக்கேஷன் கேட்குறேன் நான். கோடம்பாக்கம்
ஆர்டிசி ஆஃபீஸ்.
லொக்கேஷன் அவங்களும் ஆர்டிசிஸ் ஆஃபீஸ் அது அவங்க தனியாகவும் பேட்டி. இப்போ கூட ஜாயிண்ட் போலீஸ் மீட்டிங் அங்கே நடந்துருக்கு, ஆர்டிசி நார்த்தில் நடந்துருக்கு.
பதட்டமான பூத்துகள் எத்தனை?
577 9ங்க. நம்ம ஏற்கனவே அதை கண்டறிந்தது வந்து 579 பதட்டமான பூத்து போலிங் ஸ்டேஷன்ஸ். நான் சொல்வது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, போலிங் ஸ்டேஷன்ஸ் 3719.
அதில் 579 வல்னரபிள். வல்னரபிள்னா பதட்டம், கிரிட்டிக்கல்னு நமக்கு இது வரைக்கும் வந்து ஜாயிண்ட் மீட்டிங் போட்டு ஃபர்தர் ரிவைஸ் பண்ணுவோம். வல்னரபிள்னா யாராவது தூண்டுதல் எது இருக்கக்கூடியது இல்லையா, 90 விழுக்காடுக்கு மேலே ஒரே கட்சிக்கு ஓட்டு விழுந்ததோ இல்லையா, அந்த மாதிரி உள்ள சில க்ரைட்டேரியா இல்லையா, 10 விழுக்காடு குறைவாக ஓட்டு விழுந்ததோ அந்த மாதிரி உள்ள 579 பூத்து கண்டறிந்திருக்கோம். இந்த லொக்கேஷன்ஸ், நம்ம போலிங் லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 974 போலிங் லொக்கேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து என்னென்னா காவல்துறையோடு இணைந்து அதற்கான ஜாயிண்ட் மீட்டிங் ஓரிரு நாட்களில் நடந்து அதற்கு தேவையான ஏற்பாடுகளும் செய்யும்.
அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி
பறிமுதல் செய்யப்படக்கூடிய பணங்கள் மற்றும் 50,000 ரூபாய்க்கு மேல இருக்கோ இல்லை 50,000 ரூபாய் இருக்கக்கூடிய இதுவாக இருந்தால் பறிமுதல் செய்யக்கூடிய பணங்கள் வந்து ஒரு வாரத்துல வந்து கொடுக்கக்கூடிய வந்து 3 மாசங்கள் ஆகுது அப்படின்றது ஒரு விஷயங்கள்லாம் மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய.
இல்லை, இப்போ வந்து அந்த ESMSனு ஒரு சாஃப்ட்வேர் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் வந்து ஒரே நேரத்தில் அந்த பறிமுதலான அனைத்து லிங்க்டு டிபார்ட்மெண்ட், இன்க்ளூடிங் இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், கமர்ஷியல் டேக்ஸாக இருக்கட்டும், நம்மளோட அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் அந்த தகவல் போய் சப்போஸ் டாக்குமெண்டேஷன் இருந்தால் உடனடியாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்து நாங்கள் அதையும் சொல்லியிருக்கோம். பொதுமக்கள்கிட்ட எங்களோட அன்பான ரிக்வஸ்ட் என்னென்னா, இந்த நேரத்தில் அது சட்டத்தில் நம்மளும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் அவங்க சிலது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சொன்னாங்க. கோயம்பேடு மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சவாலாக இருக்கும், ஏன்னா கேஷ் டிரான்சாக்ஷன் நடக்கிறது. ஸோ அவங்க எல்லாருக்கும் நாங்கள் கைட் பண்ணுறது கொஞ்சம் நம்ம இந்த நேரத்தில் வந்து அந்த பறக்கும் படைக்கு எதையும் டிஃப்ரென்ஸ் பண்ண முடியாது. ஆனால் எவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி டாக்குமெண்ட் இருக்கும்போது ரிலீஸ் பண்ணுறதும் அதுக்கு நாங்கள் நடவடிக்கை.
சார், இதுல வந்து என்னன்னாக்கா திருமணத்திற்கே கொண்டு போகக்கூடிய
சார், ஹீட் வேவ் லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் ஹீட் வேவ் வர்றதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் இருக்குன்னு சொல்றாங்க. சம்மர் டைம் நம்ம ஏதாவது அந்த ரெகுலேஷன் பண்ணிருக்கோமா? அதாவது ஆஃப்டர்நூன்ல இந்த டைம் டு இந்த டைம் வந்து பிரச்சாரம் பண்ண வேணாம், அந்த மாதிரி கட்சிகளுக்கு எதுவும் சொல்லியிருக்கோமா?
இல்லை, இது வரைக்கும் இப்போ இன்றைக்கி 3லேருந்து 5 மணி வரைக்கும் நம்மளோட மாநில தேர்தல் அலுவலர் வந்து மீட்டிங் நடத்த இருக்கிறார்கள்ங்க. பட் நார்மலி தேர்தல் பூத்துக்கான அஷோர்டு மினிமம் சர்வீசஸ்னு குடிதண்ணி, ORS போன்றவை அனைத்தும் அங்கே தயார் நிலையில் இருக்கும். கேம்பெயின் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நடைமுறைங்கிறதுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கைடன்ஸ் வரல. பட் இதை நம்ம சொல்லுவோம். ஏன்னா வெயில் அப்படிங்கிற போது கடும் வெயிலில் அவங்களே பண்ண மாட்டாங்க. இது வந்து அவங்களும் அதை கேர்ஃபுல்லாக தான் பண்ணுவாங்க. பட் எனிவே அதையும் நான் வந்து சிஇஓட்ட ரைஸ் பண்ணுவேன்.
சார், இந்த எலெக்ஷனுக்கான
சார், இவிஎம் மிஷின் பற்றி கொஞ்சம் அதனுடைய நம்பகத்தன்மை சொல்லுங்க சார். இந்த மக்கள் எந்த அளவுக்கு அதை நம்பி வாக்களிக்கிறாங்க?
இது பல முறைங்க. அது வந்து மாவட்ட தேர்தல் அலுவலர் என்ற அடிப்படையில் நாங்கள் அதுக்கு ஃபஸ்ட் லெவல் செக்கிங் எல்லாம் பெல்லோட இன்ஜினியர்ஸ் வந்து பண்ணி முடிச்சுட்டாங்க. இது வரைக்கும் அவங்க எல்லாத்தையும் அதே மாதிரி மாக் பால் வந்து அன்னி டேட்டுக்கும் 90 நிமிடத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் காட்டி தான் பண்ணுவாங்க. மத்திய தேர்தல் ஆணையரே அதற்கான விளக்கம் சொல்லியிருக்காங்க. அதனால கூடுதலாக அதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டியது பொருத்தமாக இருக்காதுங்க.
வேற என்ன அவேர்னஸ் பண்ண போறீங்க? வேற என்ன அவேர்னஸ்?
அவேர்னஸ் வந்து உங்களுக்கு நிறைய நாட்டுப்புற பாடல் இன்றைக்கி கூட ஒரு மாலில் வந்து நாங்கள் விழிப்புணர்வு பண்ணுறோம். அந்த மாதிரி பல பேருக்கு ஏற்கனவே வந்து காலேஜஸ் இது எல்லாத்துலேயும் அவேர்னஸ் பண்ணுறோம். பட் பொதுமக்கள்கிட்ட என்னோடய அன்பான வேண்டுகோள், தேர்தல்னுங்கிறது வந்து உங்களோட உரிமை. அதை வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு அன்னி டேட்டுக்கு கொஞ்சம் கேஷுவலாக இருக்கிறதோ லீவில் நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் அது எப்போவுமே ஒரு சவாலாக இருக்குது. தட் நம்ம 59லேருந்து 60 விழுக்காடு தான் தேர்தலில் வாக்களிக்கிறோம். ஸோ தயவு செய்துங்க உங்கள் ஓட்டு எதில் இருக்குது, எந்த பூத்தில் இருக்குது, அந்த பூத் எங்கே இருக்குது, ஃபஸ்ட்டு நம்ம பட்டியலில் இருக்கா, வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கா, அதை உறுதி செய்வது. அதுக்கப்புறம் எந்த பூத்துன்னு பார்த்துட்டு கட்டாயம் நீங்கள் அந்த ஓட்டு போடணும். கீழே கூட நாங்கள் இந்த சிக்னேச்சர் கேம்பெயின் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
சார், இந்த பிரஸ் மீடியா பர்சன்ஸ்ங்களுக்கு தேர்தல் காலத்தில் வந்து இந்த தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய ஒரு படிவம் கொடுத்தா மட்டும் போதும், அவங்களுக்கு வந்து அந்த
தொடர்
Above 83, 85 voters 6389, 63,849 voters.
எலெக்ஷனுக்கான அந்த பாஸ் போர்ட் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. பட் இப்போ வந்து டிபிஆர் சர்க்கிளில் வந்து அது கண்டிப்பாக வந்து டிபிஆர் Card இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து ப்ளஸ் அந்த தேர்தலுக்கான பாஸ் போர்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது நம்ம தேர்தல் ஆணையர் இன்றைக்கி மத்தியானம் மீட்டிங் போடுறோம். இப்போ கூட என்கிட்ட 2-3 பேர் இண்டிவிஜுவலாக கேட்டாங்க. அதை நான் தேர்தல் ஆணையர் கவனத்தை கொண்டு வந்து அந்த சென்ட்ரலைஸ் ப்ரெஸ் அக்ரெடிஷன் பற்றி அதற்கான கிளாரிஃபிகேஷன் கேட்டு உங்களோட பிரச்சனையை நான் சொல்கிறேன். இந்த 85 வயசுக்கு ஏன்னா முதல்ல என்கிட்ட இருக்கிற கணக்கு 80 வயசுக்கு மேற்பட்டோருங்க. இப்போ தேர்தல் ஆணையம் அதை மாற்றி 85 வயசுக்கு மேற்பட்டோர் 63,849ங்க.
சென்னை
ஸோ சென்னையில். ஸோ இவங்களுக்கு வந்து வீட்டிலேயே நம்ம போய் அவங்க வாக்கை நம்ம வந்து வாக்களிக்கும் வசதி ஏற்படுத்தலாம். அவங்க வந்தாலும் அவங்களுக்கான ஏற்பாடு செய்யலாங்கிற இது இருக்குது. அதையும் விழிப்புணர்வு.
சார், இந்த பிரஸ் பர்சன்ஸ் அண்ட் மீடியா பர்சன்ஸ்க்கு இருக்கக்கூடிய பணிகள் வந்து வெளியே வந்துட்டு பிறகு அவங்க எப்படி ஓட்டு நம்ம எப்படி போடுவாங்க, எந்த வழிமுறைகள்ல ஓட்டு போடுவாங்க?
போஸ்ட்மார்ட்டம் ஓட்டுமா சார்? இவங்க போஸ்ட் ஓட்டுமா தானே? இல்லை, கவர் தான்.
இல்லை, அது ஃபுல்லாகவே நாங்கள் கைடன்ஸ் பண்ணுவோங்க. அந்த வீட்டில் போய் அந்த இது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அந்த மாதிரி வழிமுறை இருக்குது 40 விழுக்காடுக்கு மேலே. பட் ஜென்ரலாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, தமிழ்நாடு ஜென்ரலாக பப்ளிக் வந்து நேரடியாக அந்த பூத்துக்கு வந்து போடவே விருப்பம் தெரிவிக்கிறாங்க. அதற்கான முழு ஏற்பாடும் நாங்கள் செய்வோங்க. Thank you, thank you, thank you, thank you.
Okay sir, thank you.